இப்போ வந்து மோதகம் செய்கிறதுக்கு மோதக கொழுக்கட்டை ஃபஸ்ட்டு பவுல் மாதிரி இந்த அரிசி மாவில் இந்த கொழுக்கட்டை மாவை செஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை இப்படி எடுத்து இப்படி பிடிச்சிக்கணும். இதுதான் மோதக கொழுக்கட்டை. இது விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு நம்ம சாமி கும்பிடணும். நன்றி, வணக்கம். இப்போ வந்து மோதகம் செய்கிறதுக்கு மோதக கொழுக்கட்டை ஃபஸ்ட்டு பவுல் மாதிரி இந்த அரிசி மாவில் இந்த கொழுக்கட்டை மாவை செஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை இப்படி எடுத்து இப்படி பிடிச்சிக்கணும். இதுதான் மோதக கொழுக்கட்டை. இது விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு நம்ம சாமி கும்பிடணும். நன்றி, வணக்கம்.